அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் சமயபுரம் மாரியம்மனின் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியை பொறுத்தவரை கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரண ருண ரேகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் உங்களுடைய உடல் நலத்தில் கவனம் மேற்கொள்வது அவசியம். உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்தவரை உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய நிலை ஏற்படலாம். நல்ல பழக்க வழக்கங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகளின் பேரில் சுப காரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறக்கூடியதாகவும் இருக்குது. குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். சற்று முயற்சி எடுத்தால் பதவி உயர்வு உங்களை எதிர்பார்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரிகள் சிறப்பான முன்னேற்றம் பெறலாம். லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் விரிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருப்பவர்கள் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் சற்று தாமதமாக வந்தாலுமே நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். பொருளாதாரத்தை எதிர்பார்த்தபடி இருக்காது. உடன் இருப்பவர்களால் பிரச்சனைகள் வரலாம். அரசியல்வாதிகள் சீரான பலன்களை எதிர்பார்க்கலாம். மாணவ மாணவிகள் சிரத்தை மேற்கொண்டு நல்லா படிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக நவ கிரகங்களை வணங்கி வர, குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு வர உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, புத்திர பாக்கியம் ஏற்படும். எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகள் உதவியுடன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் ஆறுதல்கள் அன்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தன வரவு எதிர்பார்த்தபடி அதிகமாக இருக்கு. மேடை பேச்சாளர்கள் புத்தக வெளியீடுகளுக்கு புதிய வெற்றியும் பாராட்டும் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
அரசு உதவியில் இருப்பவர்களுக்கு தங்கு தடையின்றி நிறைவேறிக்கொள்ள முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பெரிய இடத்துக்கு பெண் மனைவியாக வரக்கூடிய ஒரு காலமாகவும் மனைவி மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். புத்தி தெளிவு ஏற்பட்டு அதன் காரணமாக செயல்திறன் அதிகரிக்கும். வாகன வசதிகள் மேம்படலாம். அந்தஸ்து உயரும். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து மகிழ்ச்சியை அளிக்கும். தொய்வின்றி தங்கள் பணிகளை நீங்கள் கடமை உணர்வுடன் நிறைவேற்றுவீங்க. அரசு ஊழியர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவு நிச்சயம் இருக்கு. குடும்பத்தாருக்கிடையே வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் வீட்டில் அமைதி நிலவும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புதிய பெண் தொடர்பு ஏற்பட்டு புது தென்பு உற்சாகம் ஏற்படும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையும். வித்தைகளில் தேர்ச்சியும் அறிவுத்திறனும் கூடும். நண்பர்கள் பகைவர்களாக மாறும் காலம் தாமதமானால் நண்பர்களிடையே தடித்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. எடுத்த முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றி அடைய அதிக உழைப்பு உழைத்தால்தான் அதற்கேற்ற லாபமோ பலனோ உங்களுக்கு கிடைக்கும். உழைப்பு அதிகமாகி களைப்பும் சோர்வும் ஏற்படும். சகோதர முன்னேற்றம், காரிய சித்தி, தலைமை பதவி ஆகியவை ஏற்படக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு சாதகமான நிலை உருவாகி பதவி உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். மனதில் பல்வேறு குழப்பங்கள் இருந்தாலுமே எண்ணிய எண்ணத்தின்படி தங்களுடைய செயல்களை அமைத்து கொள்ளும் திறன் பெற்ற உங்களுக்கு இந்த வாரம் பல தடைகளை நீங்கள் தாமதங்களை கடந்து மனதில் நினைத்த காரியத்தை செய்வீங்க. குடும்ப உறவினர்களின் மனக்குழப்பம் ஏற்பட்டு விலகும். தொழில்துறையில் புதிய காரியத்தை நீங்கள் தொடங்குவீங்க. குடும்ப உறவுல மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். தொழில்துறையில் மாற்றம், வியாபாரிகள் எதிர்பார்த்த பொருளாதார வரவு தடை தாமதங்களுக்கு பிறகு வந்து சேரும். உத்தியோகர்கள் பணியில் பணி சம்பந்தமான விஷயங்களை மட்டுமே பேச வேண்டும். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கல்வியில் தடைகளை சந்தித்தாலுமே இதர திறமைகளை சிறப்பாக நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. முதியோர் மற்றும் மருத்துவ சிகிச்சை பெறுபவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு அபிஷேகம் செய்ய பால் வாங்கி தருவதன் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். எதிர்பார்த்தபடி வருமானம் இருக்காது என்பதால் வெளியில் நீங்கள் கடன் வாங்கிய சூழ்நிலை ஏற்படலாம். சிறிய அளவில் உடல்நலக்குறைவு ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் தோன்றலாம். மனதில் அடிக்கடி இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும். அலுவலகத்தில் பணிகளை சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டுக்களை நீங்கள் பெறுவீங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்கான கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுப்புகளை நீங்கள் நிறைவேற்றுவதில் சில சிரமங்கள் இருக்கக்கூடியதாகவும், வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா அம்பிகை. தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி அம்பிகையை மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் இரண்டு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. எந்த காரியத்தையும் சொந்த புத்தியில நடத்தி முயற்சி செய்வீங்க. இதனால் நீங்கள் நொந்து நூலாக வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்காரு. நல்ல நண்பர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடந்து கொள்வது நல்லது. அதிகம் ஆசைப்பட்டு புதிய முதலீடுகளில் நீங்க இறங்க வேண்டாம். புதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு எதிரியாக உள்ள தொழில் போட்டியாளர்களை சமாளிக்க சிரமப்பட வேண்டியிருக்கும். கட்டாயம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அதையும் கவனத்தில் கொள்வதும் முக்கியமான காரியங்களில் ஒன்றாக இருக்கு. வேலையை எடுத்து பார்க்கும் நண்பர்கள் உங்களுக்கு கண்காணிப்புடன் இருக்க வேண்டும். குரு எட்டாம் இடத்துல இருக்காரு. முடிக்க முடியாத காரியம் என்று நினைக்கின்ற ஒரு செயலை துணிச்சலுடன் இறங்கி முடித்து காட்டி உங்களுடைய தொழில வியக்க வைப்பீங்க. தாய் வழி சொத்துல இருந்த வில்லகங்கள் விலகி உரிய நேரத்துல உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. தொழிலாளர்களுக்கு முறையான சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும். சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. புதிய வாகனத்தை வாங்குவீங்க. வெளியூர் பயணங்கள் மூலம் உங்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. சிலர் தொழில் காரணமாக வெளிநாடு செல்வாங்க. வெளிநாட்டில் இருந்து ஏற்றுமதி இறக்குமதி தொழிலுக்கு தேவையான உதவிகள் அங்கிருந்து உங்களுக்கு கிடைக்கும். கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக வழிபாட்டை மேற்கொள்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றமாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு த கட்டாயம் தீர்வு கிடைக்கும். நீங்கள் முறையாக கடவுள் வழிபாட்டை மேற்கொண்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு சாதகமான ஒரு வாரமாகவும் அமைஞ்சிருக்கு. பொருளாதார நிலை குறித்த கவலைகள் நீங்கும். நிம்மதியாக உணர்வீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். காதல் திருமண முயற்சிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.